தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. கணக்கு வடிவியல் பகுதி 2. கோண அளவு 180 டிகிரிக்கு மேல் 360 டிகிரிக்குள் இருந்தால் அக்கோணம். 1. மிகை நிரப்பு கோணம். 2. நிரப்பு கோணம். 3. நேர்கோணம். 4. பின்வளை கோணம். விடை 4. பின்வளை கோணம். விடைக்குறிப்பு. கோண அளவு 180 டிகிரிக்கு மேல் 360 டிகிரிக்குள் இருந்தால் அக்கோணம் பின்வளைவு கோணம் என்று அழைக்கப்படும். இவ்வினா ஒரு நேரடி வினா ஆகும். படத்தை காண்க. அதில் தெரியாத மதிப்புகளை கண்டறிக. விடை 4 80 டிகிரி, 80 டிகிரி, 20 டிகிரி. விடைக்குறிப்பு. படத்தில் 160 டிகிரியும் இசட்டும் ஒரு கோடமை கோணங்கள். எனவே 160 டிகிரி கூட்டல் இசட் சமன் 180 டிகிரி என்பதால் இசட் சமன் 20 டிகிரி. 80 டிகிரி இசட் Y ஆகியன முக்கோணத்தின் உட்கோணங்கள் என்பதால் 80 டிகிரி கூட்டல் இசட் கூட்டல் Y சமன் 180 டிகிரி. இதிலிருந்து Y சமன் 80 டிகிரி. Y, X, Z ஒரு கோட்டில் அமைவதால் Y கூட்டல் X கூட்டல் Z சமன் 180 டிகிரி. இதிலிருந்து X சமன் 80 டிகிரி. இவற்றை X, Y, Z என வரிசைப்படுத்தினால் 80 டிகிரி, 80 டிகிரி, 20 டிகிரி. இதுவே விடையாகும். படத்தை காண்க. அதில் எம்மின் மதிப்பை காண்க. விடை 2 122 டிகிரி. விடைக்குறிப்பு. ஒரு புள்ளியில் உருவாகும் கோணம் 3600 என்பதால் m degree கூட்டல் 88 டிகிரி கூட்டல் 60 டிகிரி கூட்டல் 18 டிகிரி கூட்டல் 72 டிகிரி சமன் 360 டிகிரி. இதிலிருந்து m சமன் 122 டிகிரி. இருதள உருவங்கள் சர்வசமம் எனில் அவை 1. சம அளவு உடையவை. 2. சம வடிவம் உடையவை. 3. சம கோண அளவு உடையவை. 4. சம அளவும் சம வடிவமும் உடையவை. விடை 4. சம அளவும் சம வடிவமும் உடையவை. விடைக்குறிப்பு. சர்வசமத்திற்கான நேரடியான வரையறை.
பின்வரும் கூற்றுகளை கவனமாக படிக்க. அவற்றிலிருந்து சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். விடை 3, 2 மற்றும் 3 மட்டும். விடைக்குறிப்பு. முக்கோணத்தின் கோணங்களின் பண்புகளின்படி ஒரு முக்கோணத்தில் ஒரு செங்கோணம் மட்டுமே அமையும், ஒரு விரிகோணம் மட்டும் அமையும், அதிகபட்சம் 3 குறுங்கோணங்கள் அமையும். ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் நடுக்கோட்டை எவ்வாறு பிரிக்கிறது? விடை 2, 2:1. விடைக்குறிப்பு. முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் நடுக்கோட்டை 2:1 என் விகிதத்தில் பிரிக்கும். டயமண்ட் கிராசிங் என்பது எந்த வடிவத்தை குறிக்கும்? 1. சதுரம், 2. இணைகரம், 3. சாய்சதுரம், 4. செவ்வகம். விடை 3. சாய்சதுரம். விடைக்குறிப்பு. சாய்சதுர வடிவம் குறித்த புரிதல். ஒரு முக்கோணத்தின் அதிகபட்ச கோணங்களின் எண்ணிக்கை. 1, 1, 2, 2, 3, 3, 4, 4. விடை 3, 3. விடைக்குறிப்பு. ஒரு முக்கோணம் என்பது 3 பக்கங்கள் மற்றும் 3 கோணங்களால் ஆனது. படத்தில் காட்டும் குறியீடு உணர்த்துவது. 1 சமம், 2 அசமம், 3 ஒத்த, 4 சர்வசமம். விடை 4 சர்வசமம். ஒரு பொருள் அதன் மையத்தை பற்றி 360 டிகிரிக்கு குறைவான கோணத்திற்குச் சுழற்றிய பின்பும் ஒரே மாதிரியாகத் தோன்றினால் அப்பொருள் எந்த தன்மையை கொண்டது என கூறலாம். 1. இடப்பெயர்வு சமச்சீர், 2. எதிரொளிப்பு சமச்சீர், 3. சுழல் சமச்சீர், 4. எதிரொளிப்பு கோடு. விடை 3. சுழல் சமச்சீர். இரண்டு இணைகோடுகள் ஒரு குறுக்குவெட்டியால் வெட்டப்படும் போது குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கம் அமைந்த வெளிக்கோணங்கள். 1. மிகை நிரப்பு கோணங்கள், 2. நிரப்பு கோணங்கள், 3. குறுங்கோணம், 4. செங்கோணம். விடை 1. மிகை நிரப்பு கோணங்கள். விடைக்குறிப்பு. இணைகோடுகளை குறுக்குவெட்டி வெட்டும் போது அமையும் வெளிக்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ABCயில் X மதிப்பை காண்க. விடை 2 50 டிகிரி. விடைக்குறிப்பு. முக்கோணத்தின் வெளிக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்குச் சமம் என்பதால் X கூட்டல் 60 டிகிரி சமன் 110 டிகிரி. எனவே X சமன் 50 டிகிரி. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி. வணக்கம்.